தற்போதைய காலகட்டத்தில் மின்சாரம் என்பது இன்றியமையாத ஒன்றாக மாறியுள்ளது. மேலும் கோடைக்காலம் நெருங்க நெருங்க மின்சார தேவையும் மின்தடையும் அதிகரிக்கத் தொடங்கும். அத்துடன் இந்த காலகட்டத்தில்தான் மின்கட்டணம் எகிரும். இந்நிலையில் உங்களின் இந்த மின்கட்டண கவலையை போக்கும் விதமாக மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு சூப்பர் திட்டத்தை பற்றி கீழே விரிவாக காண்போம். அதாவது மக்களுக்கு இலவச மின்சாரத்தை வழங்கவும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வளத்தை அதிகம் பயன்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு பிரதமரின் சூரிய வீடு இலவச மின்சார திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் இத்திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு வீட்டின் மேலும் சோலார் பேனல்கள் அமைக்க மத்திய அரசால் மானியம் வழங்கப்படுகிறது. அதாவது உதாரணமாக இரண்டு கிலோ வாட் உற்பத்தி திறன் கொண்ட சோலார் பேனல்களை அமைத்தால் அதன் விலையில் அறுபது சதவீதம் மானியமாக வழங்கப்படுகிறது. மேலும் இத்திட்டத்தில் இணைப்பவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக முன்னூறு யூனிட் மின்சாரம் அரசால் இலவசமாக வழங்கப்படுகிறது. மேலும் சோலார் பேனல்களை அமைப்பதன் மூலம் தேவைக்கு போக கிடைக்கும் மிச்ச மின்சாரத்தை வெளியே விற்பதன் மூலமும் வருமானம் ஈட்டலாம். மேலும் இத்திட்டத்தின் மூலம் பயனடைய H T T P S முக்காற்புள்ளி சாய்கோடு சாய்கோடு P M S U R U A G C R dot G O V dot I N சாய்கோடு என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கவும். அத்துடன் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க சொந்த வீட்டுடன் இதுவரை எந்தவித சூரிய மின்சார திட்டத்திலும் பயனடையாதவர்களாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.